கண்ணால மைக்கிற என் தம்மா கண்டையா, உன்னால தாண்டி விட்ட வாழ மாட்டையா.
கண்ணால வாய்க்கிறீ கட்டையா, உன்னால தண்ணி முட்டை வாழ மாட்டையா, அழகல நீ தாண்டி வண்ண மயிலா, மன்னா மன்னா தேடாலே. பாப்பா மயில சூத்திரங்க உதறா பழகுது.
ஏய், என்னடா உங்களோட மூக்கு தீர்த்துருவேன் உன்னை.
ஏய், என்ன நீ கீச்சுதான் பூரா பெரிய ஹாஸ்பிட்டல் பாத்துருக்காங்க. என்ன என்னடி நீ ரொம்ப பேசுற?
ஏய், என்னடா ரொம்ப பேசுற?
ஏய், நீ வாய மூடி, நீ வாய மூடி, வாய மூடி செவடியா.
ஏய், வாய மூடுடா, நீ வாய மூடுடா, நீ வாய மூடுடா. ஏய், யார பத்தி என்ன வார்த்தை கேக்குற?
என்ன
யாரை பத்தி என்ன வார்த்தை கேக்குற?
நீ சும்மா பத்தினி மேலே பேசுற,
ஏய், யாரடா தேவடியா? யார் தேவடியா?
ஏய், அதை பத்தி நீ பேசக்கூடாது.
குழப்பிடுவேன்.
அத பத்தி நீ பேசக்கூடாது.
ஏய், நீ வாய மூடுடா.
சீ, நீ வாய மூடி, நீ பேசாத, உன் காது எனக்கு தெரியாது.
நீ பேசாத, நீ பேசாதடா. என்ன தெரியும்?
அடி போடி, அவனு போய் சிலம்பு வச்சிருந்த பொண்ண.
அவன் எனக்கு அண்ணன் மாதிரி பொண்ண.
ஆ, அண்ணன் அன்னைக்கு
ஏய், அவரு அவ சில பண்ண வச்சுக்கிறன்னு உனக்கு எப்படிடா தெரியும்?
அவங்க ரெண்டு பேருக்கும் டாபர் வேலை நான் தான் பாக்குறேன்.
ஐயோ,
ஏய், எனக்கும் பாக்குறியா?
அங்க பாத்துன்னு பேரு
அதான் குறையா இருக்குது.
ஏய் அழகு
திருமண
ஆ, இருந்தாலும் ஆம்பளை தாண்டி மேல, என்ன
ஆயிரம் இருந்தாலும் பொம்பளை தாண்டா மேல, ஏய், என்னது? ஆம்பளை கீழே, பொம்பளை மேலடா.
பொம்பளை கீழே, ஆம்பளை தான் மேல.
டேய் பொட்டை, தெரியும் அவருக்கு எல்லாமே. யார் இது?
கரெக்டா சொல்றேன் பாரு.
ஏய், ஆம்பளை தான் மேல சொல்றீங்க, பொம்பளை இருக்கிற இடத்துல உனக்கு என்ன வேலை?
ஆம்பளை கேட்டா உங்களுக்கு என்ன வேலை? இத்தனை ஆம்பளைங்க உக்காந்து நாடகம் பாக்குறாங்க.
ஏய்,
யாருன்னா கூட்டமா எதனா செஞ்சுட்டா என்ன பண்ணுவீங்க? மழை வேற வந்துக்குது.
நாங்களாம் யார் தெரியுமா? நாங்களாம் ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளைடா.
அது நான் சொல்லியே தெரியும். கொட்டாக்குள்ள துணி மாத்த மாத்தே பாத்துட்டேன்.
ஏய், வாய மூடு.
உம்மால நூத்தி ஐம்பது ரூபா கொட்டா ஏன் சரிதான் இருக்கட்டும்.
இல்லடா, இரநூறுடா. நீ அழுகு. ஆம்பளை ஆம்பளை சொல்றீங்க, ஆம்பளையா இருந்த இந்த ஆவணுக்குள்ள என்னடா நீ அப்படியே கீசுடா அப்படியே.
ஐக்கிய.
நீ பொம்பளையா இருந்தா இந்த ஆவணி புள்ள என்ன மொத்த பொழந்துட்ட அப்படியே.
நீ ஆம்பளை ஆம்பளை வட்டா அருள் ஆம்பளை இவன்.
பொம்பளையா பொம்பளையா புரு பொம்பளையவ,
நீ ஆம்பளை ஆம்பளை வட்டா அருள் ஆம்பளை.
பொம்பளையா பொம்பளையா புரு பொம்பளையவ.
ஏய், என்ன சொல்ல வர இப்போ?
என்ன
இது மாதிரிலாம் நீ பேசுந்த உங்க அம்மால வாயில பூரா விட்டு போட்டே இருப்பேன்.
நான் வாயில விடாத பூரா நீ விட போற?
வாயில
நான் விடாத பூரா நீ விட போற?
ஆமா ஆமா.
ஏண்டா, என்னைக்கா இருந்தாலும் பொம்பளைங்க தான் மேல, ஆமா, ஆம்பளைங்க எல்லாம் கீழே. ஆமாண்டா.
நீ பேசாத, உன் எனக்கு தெரியும்.
ஏய், என்னடா தெரியும்?
உன் கதை எனக்கு தெரியும்டி. ஆவணி பொருள் வாங்கி சாப்பிட என்ன பண்ண?
ஏய், அவளா அவளா கூப்பிடுடா.
ஆ தெரியுமா உனக்கு?
ஆமா.
வட்டி மாதிரி பேச வந்துட்டேன் கொஞ்சமா.
வேற யாரா ஆளை வந்து பார்த்திருப்பேன். நாங்களாம் அது மாதிரி கிடையாது.
ஆக பார்த்தேன். அது மாதிரி கிடையாது. நான் பாவாடை தூக்கத்தை கூட தெரியாம ஒயின் ஷாப்ல சூத்த காட்டி பட்டுண்டா.
ஏய், ஏன்டா எங்களெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டீங்க?
ஐயோ, நீங்க எல்லாம் தெளிவா இருந்தா தானே உங்க அம்மால ஒருத்தனுக்கு கையை காட்டிங்க, இன்னொருத்தனுக்கு சூத்த காட்டுறீங்க.
ஏய், எங்களை அழலாம் வைக்காதீங்கடா. ஆமாடா.
டேய், நீ என்னதான் உரைத்தாலும் சரி, பொம்பளை நாங்க தானா மேல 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 மேல.
ஆ, ஆம்பளை தாண்டி மேல, ஆம்பளை தான் மேல, ஆம்பளை தாண்டி மேல.
பொம்பளை தானா மேல, பொம்பளை தான் மேல, பொம்பளை தானா மேல.
ஏய், ரெண்டு பேரும் பைக்ல வந்தீங்க. நீ கீழே இருந்தா அவன் மேல இருந்தானா?
ஏய், ஏன்டா அப்படிலாம் பேசுற?
வாயால தான் பேசுவாங்க.
அவெல்லாம் அப்படிதான் அப்பேற்பட்ட குடும்பம்லாம் கிட்ட தெரியுமா அவன்?
அதுக்கா பைக்ல வந்தா தனியா
ஏய், என் தங்கச்சி அப்படிலாம் சொல்லாதடா.
காலையில வண்டியில நான் தான் ஏத்தி போனேன். உங்க அம்மா லாரியில விட்டு ஏறிடுவேன்.
ஏய், இப்ப என்னதான் சொல்ல வர?
ஆம்பளை தாண்டி மேல.
நான் ஏத்துக்கவே மாட்டேன்.
நான் ஒத்துக்கவே மாட்டேன், ஒத்துக்கவே மாட்டேன்.
ஏய், ஒத்துக்க மாட்டேன் சொல்லுடா. போட்டி வைக்கலாமா?
வச்சுக்க வேண்டிய போட்டி.
என்ன போட்டி வைக்க போற?
இந்த ஆவணி பொருள் ஆம்பளை பெருசா பொம்பளை பெருசா, ஆம்பள் வர்க்கம் ஜெயிக்குதா பொம்பளை வர்க்கம் ஜெயிக்குதான்னு பாத்துக்கொண்டி.
ஏய், இதுல எங்க ஏரியா?
என்ன? ஓ,
இதுல எங்க ஏரியாடா? நாங்க பைப்ல போட்டு வச்சிருக்கோம்.
இதெல்லாம் அவ ஏரியா, என் ஏரியா, யாரும் உள்ள வர முடியாது.
ஏய், இந்த ஊர்ல எங்களுக்கு மட்டும் தான் ஓட்டு போடுவாங்க, உனக்கெல்லாம் போட மாட்டாங்க.
ஆ, நீங்க நல்லா காட்டினா நல்லா குத்துவாங்க.
ஏய், அது மட்டும் கிடையாதுடா.
போட்ட.
சரி சரி, போட்டி வைக்கணும்னா சின்ன தர வைக்கணும் தெரியுமா?
ஆ, ஆ, உங்க சின்ன சொல்லுங்க.
அப்படியா?
ஆ, ஆ, ஆ.
ஏய், இந்த ஊர்ல நீ தோத்துட்ட, எனக்கு நீ அடிமை.
இந்த ஊர்ல நீங்க தோத்துட்டீங்க, ஆம்பளைக்கு பூரா நீங்க முண்டி போடணும்.
ஏய், ஏய், ஏய்,
அப்படியே என்னடா பண்ணணும்? முட்டி போடுங்க.
முண்டி போட்டு மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னேன்.
அப்படியா?
ஆமா, நான் கட்டிட்டு சொல்லுடி உன் சின்னத்தை.
நான் ரெடி, நீ ரெடியா? ஏய், சின்ன தலை வைக்கணுமா? யா சின்னதா? நோட்டு சின்னதா? நோட்டு சின்னம்.
உன் நோட்டு சின்ன ஐயா உன் பேனா சின்னண்டி.
ஆமா. ஏ எழுதப்ப மை காலி இடுமி.
நாங்க அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி பூல் பண்ணிக்குவோம்.
எனக்கு சின்னமே வேண்டாம்.
அம்மா இந்த சின்ன பிடிக்கல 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 பிடிக்கல.
உனக்கு புடுக்கலாத்து தான் என்னைக்கே தெரியுமா எனக்கு.
ஏய், அம்மாவோட சின்னம் தான்.
என்ன சின்னம்?
ஏய், அம்மாவோட சின்னம் தான்.
ஆன்சு சின்னமா?
ஏய், சீ, வாய மூடுடா.
அதெல்லாம் உன்னோட புத்தி. எவனை
அப்படியே நீ பிதுக்கி வைக்கவே மாட்டேன்.
ஏய், அம்மாவோட சின்னதா, ஊசி சின்னடா.
உன்ட்ட ஊசி சின்னம், ஐயா உத்த நூலு சின்னண்டி.
ஏய், உன் நூலு என்னடா பண்ணும் என்ன வந்து?
என்ன இந்த சந்தில விட்டா அந்த சந்தில எட்டி பார்ப்போம்.
ஆமா ஆமா, நீ தான் அடிச்சு மாலை போட்டுக்கிறேங்க பாக்கத்தான்.
ஆமாண்டி, என்ன பண்றது? போற சண்டே நீ தானே.
அப்படியே ஸ்டார்ட் இல்லையாவா இல்ல சாப்பிட்டு வருவா?
டேய், அந்த சின்ன எனக்கு பிடிக்கலடா.
சாப்பிட்டு வருவா.
உன் தின்னமா சின்ன?
நீ சின்ன என்ன சின்ன தெரியுமா?
ஆ,
நீ சின்னதான் அடுப்பு சின்னம்.
உன் அடுப்பு சின்னம், ஐயா உத்து வெறுவு சின்னண்டி.
என்னடா பண்ணும்?
ஆ, உள்ள சொன்னா நல்லா ஜிகி ஜிகின்னு ஏறியும்.
ஐயோ,
என்ன நீங்க எல்லாம் சாவு வீட்டுக்கா வந்துக்கிறீங்க?
ஏய் பையா, ஏய்,
ஆ, ஆ, என்ன சின்னம்?
புதுமையானது, அருமையானது.
என்னது என்னது?
என் சின்ன ஊசி சின்னண்டா.
அதான் சொல்லிட்டேன் அடி செவடியா முட்டை ஊசி சின்ன.
என்ன பண்ணுவேன்?
உன் சின்ன சொல்ல. ம், சொல்லு.
ஏய், என் ஆ, ஏய், என் சின்ன அடுக்கு சின்னம்.
அதுவும் சொல்லிட்டாரு. தேவையா முண்டா எங்கதான் பார்த்து இருக்கிற?
ஏய்,
ஆமாண்டி.
அவங்கெல்லாம் எந்த சின்ன சொன்னாலும் பதிலுக்கு சின்ன சொல்லிடுவேன்.
ஆமா
என் சின்னத்துக்கு பதிலுக்கு சின்னமே கிடையாது தெரியுமா?
என்ன சின்ன?
என் சின்னந்தான் இந்த பூமி எல்லாரையும் தாங்குற பூமாதேவி.
ஆ உமாதேவிக்கு நிகரான சின்ன ஆம்பளைங்கிட்ட எங்க இருக்குது?
ஆமா.
அப்ப நாங்க தோத்துட்டோமா?
டேய், அப்பனா நீங்க தோத்துட்டீங்க.
ஒன்னா சின்னமா இருக்குடா.
என்ன சின்ன?
ஆமா சின்னதா வரல சின்னதா வரல சின்ன.
ஆ ஐயா ஒத்த உலக சின்னண்டி.
அது என்ன பண்ணும்?
ஓத்த உரல காட்டுனா நல்லா நெல்லு குத்தி கிடக்கும்.
வேணவே வேண்டாம்.
ஆமா.
அம்மாவோட சின்ன என்ன சின்னம் தெரியுமா?
என்ன சின்ன?
அம்மாவோட சின்ன ஐஸ் சின்னம்.
ஐ சின்னம்மா.
ஆமா,
சரிதான். எந்த குச்சி சின்னம்மா?
என்னடா பண்ணும்?
அடியில குச்சி நீ மண்ணு சப்பிங் கிடக்கலாம்.
வாய மூடுடா.
டேய், நாங்க என்ன சொல்றோம் தெரியுமா?
ஐஸ் அடி. ஆ ஆ சரி.
நீ உலகிலே நில்லு, நாங்க உரல்லே நிக்கிறோம். யாரு ஜெயிக்கிறோம்னு பாக்கலாம்டா.
ஆ நீங்க முதல்ல ஓட்டு கேளுங்கடி.
ஓட்டு கேட்கவா? ஏய், ஓட்டு கேளுன்னு சொல்லி.
ஓட்டு கேளுங்க கேளுங்க.
தாய்மார்களே தந்தைமார்களே,
பிச்சை போடுங்கம்மா. ஆவணி போற நாடி வந்துட்டோமா.
ஏய், ஓட்டு கேக்குற பேசவே கூடாது.
வாய மூடுடா, காரி முடுடா.
தாய்மார்களே தந்தைமார்களே, பெரியோர்களே சிறியோர்களே,
வாங்கம்மா வாங்க. ஜட்டிமா ஜட்டி, பூமா ஜட்டி. ஒரு ஜட்டி வாங்கினா ஒரு ஜட்டி இலவசம்.
ஏய்,
எங்களுக்கு வாங்கணும்.
வாய மூடுடா.
ஓட்டு கேக்குறவ பேசவே கூடாது.
ஜட்டி வேணுமா பிறா வேணுமா?
ஏய், இருடா.
கேளுமா.
சான்றோர்களே நீ சான்றோர்களே,
புளிமா புளி, கொட்டை எடுத்த புளி, சத புளி. அரை கிலோ அறுபது ரூபாய், ஒரு கிலோ நூத்தி இருபது ரூபாய்.
வாயை மூடிட்டா.
வாமா, புளி சாப்பிடுறியா கொட்டை சாப்பிடுறியா?
வாய மூடு.
நீ கேளுடி.
பெண்கள் தான் உயர்ந்தவங்கடா. எல்லாரும் கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க.
நீ நீ பொம்பளை.
பொம்பளை கை தட்டாயா?
ஏய் ஜியோ கண்ணே, ஜியோ.
சரி சரி. ஏய், நாங்க கேட்டுட்டோம். இந்த ஊர்ல நீ கேட்டு பாரு.
இப்ப நான் கேக்குறேன், எல்லாம் அப்பால
கேளுங்க.
ஏய், நம்மள மீறி இந்த ஊர்ல ஓட்டு போட்டா
போங்க.
யாருன்னா ஆம்பளைங்க யாருன்னா
ஆகடியா பால.
ஏய் முதல்ல ஒயின் ஷாப் சாத்திரி.
ஓட்டுக்கிட்ட போட்டீங்க போயிடுச்சாப்ப அப்படியே சீல வச்சிருவா அப்படியே அம்மா.
நாங்க கொரோனா டைம்ல தனியா காசு குடிச்ச மாதிரி குடிச்சுக்குவோம். போங்கடியா பால.
ஏ பொட்டேட்டோ
டேய், ஓட்டு கேளுடா, ஓட்டு கேளு.
ஓட்டா டுவெண்ட்டி டொமேட்டோ.
ஒழுங்கா ஓட்டு.
அப்பால போங்கடி. ஜட்டி மேன்களே,
வாழைப்பழமா வாழைப்பழம், பச்சை வாழைப்பழமா பச்சை வாழைப்பழம். அஞ்சு கிலோ நூறு ரூபாமா நூறு ரூபாய். வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க. வாழைப்பழமா வாழைப்பழம், பச்சை வாழைப்பழமா பச்சை வாழைப்பழம்.
வாங்கிட்டுல நேந்திர பழம் வச்சுக்கிற வேணுமா?
எங்கடா வச்சுக்கிற? ஏ ஒழுங்கா ஓட்டுக்கிறடா.
சீறி வரும் இளம் சிறுத்தைகளே, நம்ம ஆம்பளை வர்க்கத்தை தூக்கி
சாப்பிட்டாங்க சாப்பிட்டா பத்து ரூபாய்க்கு சாப்பிட்டாங்க, பத்து ரூபாய்க்கு சாப்பிட்டா.
மழை தாம வந்துக்குது. பாப்பா பத்து ரூபா கொடுத்தா தான் சப்பும், அஞ்சு ரூபா கொடுத்தா சப்பாது.
ஏய் ஏய், பத்து ரூபாய்க்கு சாப்பாட்டா சொன்னேன்டா.
சப்போட்டா சொன்னேன்டா.
சப்போர்ட்னு தெளிவா சொல்றீ. நம்ம ஆம்பளை வர்க்கத்தை தூக்கி நிலைநிறுத்தணும்னா எல்லாம் ஜோரா கை தட்டி விசாரிங்க பாப்பா.
ஏய், இத ஓடியா இங்க வாடா. ஏய், என்ன நினைச்சிட்ட?
நாங்க ஜெயிச்சிட்டோம்.
டேய், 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 டேய்.
என்ன
நீ ஒரு பொட்டை, கை தண்ணி அவன் ஒரு பொட்டடா பொட்டை.
பாக்குறவங்களுக்கு கேள்வி யாரு போட்டேன்னு.
டேய் ஏண்டா,
யாரு அப்படிலாம் பேசுற?
என்ன என்ன அவன் வளர்ச்சி அடையலடி, அவன் வயசு இருபத்தி ஒன்பது.
அவனுக்கு வயசு என்ன இப்போ? அவனுக்கு பத்து வயசு. ஏய், அவன் ஓட்டு போட ஒண்ணு பத்து வருஷம் ஆகுமா, பாஞ்சு வருஷம் ஆகுமா?
அவன் வளரடி, அவன் வயசு இருபத்தி ஒன்பது.
டேய், சரி, நீ எத்தனை ஓட்டுல ஜெயிச்சிட்ட?
நீங்க எத்தனை ஓட்ட தோத்தீங்க நான் சொல்றேன், நீங்க நான் எத்தனை ஓட்ட ஜெயிச்சேன்னு நீங்க சொல்லுங்க.
நான் சொல்லு பாப்போம்.
நீங்க சொல்லுங்க, நான் எத்தனை ஓட்ட ஜெயிச்சேன்?
டேய் சொல்லு.
எத்தனை ஓட்டு தெரியுமா? நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒண்ணு.
ஆ?
நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒண்ணு ஓட்டுல தோத்துக்கிறீங்க.
ஐயோ, எங்கிட்ட போய் தனி பேசுறதுக்குள்ள.
ஆமா நாயி.
ஏண்டா
நீங்க எத்தனை ஓட்ட தெரியுமா தோத்துட்டீங்க?
எத்தனை ஓட்டடா?
மூவாயிரத்தி எட்நூத்தி எண்பது ஒன்பது ஓட்ட தோத்துட்டீங்க.
ஏ ஒன்பதுடா ஒன்பது.
என்ன இருந்தாலும் பரவாயில்லடி. ஆண் இல்லையே, பெண் இல்லையே, சிவன் இல்லையே, கோழி இல்லையே.
பெண் இல்லை, ஆண் இல்லை, சக்தி இல்லை, குஞ்சு இல்லை.
ஐ குஞ்சுக்கு எதிரி அங்க மேல் அங்க மேல நிக்கிற கோழி குஞ்சு.
ஏய் டேய், அறிவிட்ட முண்டா கோழி குஞ்சு, கோழி குஞ்சு.
எங்கடா எங்க?
போய் என்ன குஞ்சு பிடிக்க ஞாபகத்துல இருக்கிறியா?
எச்சி வாய முடு.
சரிதான் இருக்கட்டும்.
ம் ம்
இருந்தாலும் பரவாயில்லடி. உங்கெல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கின்றது?
என்ன தோணுது?
தேக்கு.